Nei! <tryk> பாத்து வல எல்ல உடம்புல ரத்த ஓட்டத்தை நிறுத்துவ ஜாக்கிரத யார பத்திடா தப்பா பேசுறீங்க பாவிட்டு போலாம் உடங்கடா என்னடா அவன் என்னமோ கழிச்சு விட்டு போறான் என்ன பிரச்சனை ஐயா அன்னைக்கு கிணத்தை மாட்டலாம் ராசத்தை பத்தி தப்ப தப்பா பேசிக்கிட்டாங்க அதனால ஒருத்தர் ஒருத்தர் அடிச்சுக்கிட்டாங்க உன்ன வர என் எனக்கு வந்து நீ மகன பிறந்துருக்கிய பர வட்டி

என்ன என்னை கபடி படி நீ ஊனல போய் பம்மி எடுத்துவேன் நான் பார்த்து சும்மா இருக்கணுமா யாவை யார் வச்சிருக்கா முடியலடா இப்படிதான்டா வேலை குட்டி இல்லாம தெருவுல சுற்றி இருக்கா யாவை யார் வச்சிருக்காங்களே கணக்கு விழு வரும் டேய் நண்டு இருடா உன் கொடுக்கல ஒடிச்சேறில்லா டேய் சாப்பிட்டு போடா டேய் அந்த அளவுக்கு கொடுக்கல பெரிய இவராடா புள்ள உடைச்சிருக்கானே உள்ளேங்க அப்படி இப்படி தான் இருக்க செய்யும் இவரு ரொம்ப டேய்

அவர்தான் ரொம்ப நேரமா பாக்கணும் இருக்காரு பொண்ணு எங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குது உங்க வீட்டு மகாலட்சுமி எங்க வீட்டு மருமகளா ஆக்கிக்க போறோம் சீக்கிரமா ஒரு நல்ல தேதியை குறிச்சு கொடுங்க ரொம்ப சந்தோஷம் சீக்கிரமா நல்ல தேதியா பார்த்து உங்களுக்கு சொல்லி அனுப்புறேன் எங்களுக்கும் சந்தோஷம் சரி அப்ப நாங்க வரட்டுங்களா வரங்க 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 போயிட்டு வரங்க பரவாயில்ல பெரிய இடத்துல மாப்பிளை தேடிட்டாங்க

உங்களுக்கு ஒரு விஷயம் தெரியுமாடா அட போடா அந்த பெருமாள் பொண்டாட்டியே முட்ட கடக்காரன் பெரிய சாமி இழுத்துட்டு ஓடிட்டு இருக்கான்டா அவங்க இந்த ஊர் எல்லைய தாண்டிறதுக்குள்ள நான் ஊருக்குள்ள போய் சொல்லி ஆகணும்டா இல்லடா என் மண்டை வெடிச்சு இவன் எப்படா நிப்பா இவன் இம்ச தாங்கலடா இப்ப என்னடா நம்ம ஊர்க்காரங்க முக்கா வச்சு பேரு தலையில முக்காடா போட்டுக்கிட்டு கள்ளத்தாராய் குடன் பக்கம் போயிட்டு இருக்காங்களா இந்த விஷயத்த நான் ஊருக்குள்ள சொல்லிட்டு நானா வந்து சேர்ந்துறேன்டா வரண்டா தலை வெடிச்சிரமா இருக்கடா தாங்கலடா வாடா கடை குடன போய் பாப்போம்டா சரி குடோருக்குள்ள என்னதா இருக்குன்னு போய் பாப்போம்

புகைப்பிடிப்பது புற்றுநோய் உண்டாக்கும் புகைப்பிடிப்பது உயிரை கொல்லும் ஆனா அந்த நடுத்தர நாள புடி புட்டியிருக்கேன்

என்னங்க உங்க பையன் விடுற கொரட்ட சத்தத்தை கேட்டிங்களா கேட்டேன் பாவம் அவனாவது ஒழுங்கா தூங்கட்டும் எல்லாமே நீங்க கொடுத்த செல்லம் தாங்க என்னமோ அவன் சம்பாதிச்ச காசுல நீங்க உட்காந்து சாப்பிடுற மாதிரி பேசுறீங்க அவன் சம்பாதிச்ச நம்ம சாப்பிடணும் நாம சம்பாதிச்சதுல அவன் சாப்பிட்டான் அதுவும் தாத்தா சொத்துதும் சாப்பிடுறான் அதனால தான் கொரட்ட கூட தாத்தா மாதிரி விடுறான் என்னங்க லூஸ் மாதிரி பேசுறீங்க கொரட்ட சத்த கூட தாத்தா மாதிரி இருக்கும் தாத்தாவோட சொத்துங்கிறது காடு கர காசு பண்ணல அவன் சின்ன வயசுல ஆட்டம் போட்டாருல அதை அத்தனை நம்ம பையன் போடுவான் அதான் தாத்தாவோட சொத்து அது மட்டும் இல்ல என்னைக்கு அவன் திருத்தி வந்து எனக்கு ஒரு கல்யாணத்தை பண்ணி வைக்க சொல்றானோ அன்னைக்கு தான் அவன் உண்மையிலே திருத்திட்டான்னு அர்த்தம் புரியுதா நல்ல குடும்பத்துல வந்து வாக்கப்பட்ட புரியாத மாட்ட கட்டி நான் பாடுறது எனக்கு தெரியும் ராசாத்தி வந்தாலாக்கா அவ வந்துட்டான்னு ஃபோன் பண்ணாத செத்துட்டான்னு சேதி சொல்லு குடும்ப மானத்தை வாங்கிட்டாலே மரமானே என்னையா நல்லா இருக்கியா கௌரவம் பாக்குறேன் கௌரவம் பாக்குறேன்னு சொன்னியே என்ன ஆச்சு உன் கௌரவம் அன்னைக்கு என் புள்ள கையை பிடிச்சி இழுத்தான்னு கொசர கையை வெட்டினியே இன்னைக்கு உன் தங்கச்சி எவ்வளோ ஒருத்தன் கூட ஓடி போயிட்டாள இப்போ எதை வெட்டுவ எப்படி வெட்டுவ ஒரே காரி துப்புதியா பணங்காசு வந்துட்டா சொந்த மந்தங்களை வெட்டிடாதீங்க மாப்ள என் பிள்ளையே விட்டுட்டு வேற ஒருத்தனை கட்டி வைக்க பார்த்தீங்கள்ல இப்போ என்னாச்சு அவள் இன்னொருத்தன் கூட்டிட்டு ஓடி போயிட்டா அப்படியே திரும்பி வந்தாலும் அந்த ஓடு கழிச்சிருக்கி எவன் கட்டுவான் மலையே ஏறினாலும் மாமா மச்சம் ஓரவ வேணும் அத மனசுல வச்சுக்கோங்க மாப்ள